திருத்தணி முருகனுக்கு வந்து பல சிறப்பு இருக்குது. முருகனுக்கு வந்து வேல் கிடையாது. அலங்காரத்தப்ப மாத்திரம்தான் வேல் சாத்துறாங்க. அதே மாதிரி சூரசம்ஹாரம் நடக்கிறதில்ல. இங்கே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு படி இருக்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு படியிலையும் கற்பூரம் ஏற்றி வழிபடும் போது நினச்ச காரியம் நடக்குது. அதே மாதிரி இந்திரன் வந்து கொடுத்த சந்தனக்கல்லில் தான் அந்த சந்தனம் உரைச்சி அவங்களுக்கு அலங்காரமும் அபிஷேகமும் ஆகுது. அந்த சந்தனத்தை தண்ணியில் போட்டு சாப்பிடும்போது தீராத நோயெல்லாம் தீருதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நியூ இயர் அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சிறப்பு பூஜை இருக்குது. அதில் கலந்துக்கிட்டோம்னா தொழில் விருத்தி இருக்குன்னு மக்கள் பரவலாக நம்புகிறாங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு மலர் காவடி எடுத்தால் நினச்ச காரியம் நடக்கும். அதாவது இந்திரன் வந்து தன்னோட மருமகனை வந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு வணங்க வர்றதுனால அன்னைக்கு மலரஞ்சலி நடத்தி நம்ம கொண்டு போகிற மலர் காவடியையும் முருகனுக்கு சமர்ப்பிக்கிறதுனால நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடத்தும். இந்த திருத்தணி முருகனை நினச்சி வழிபட்டால் சிறப்பு நிறைய கிடைக்கும்ன்றது ஐதீகம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.